பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை. சிவலோகத்தில் வாழக்கூடிய சிவபெருமான் சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன். இத்தகைய ஈசனை மார்கழி மாதத்தில் நாம் வழிபட மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடலில் 2ஆம் பாடல். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதே போது இப்போதோர் அமலுக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துவதற்கு கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கு விளக்கம்: அருமையான அணிகலன்களை அணிந்த தோழியே, ராப்பகலாக எங்களிடம் அமர்ந்து பேசும்போது ஜோதி வடிவான நம் அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிற்கரியது என்று வீரமாக பேசினாய். ஆனால் இப்போது நீராட அழைத்தால் வர மறுத்து மலர் பஞ்சனையில் அயர்ந்து உறங்குகிறாய் என்கிறார்கள் தோழிகள். உறங்குபவள் சட்டென எழுந்து, தோழியரே, சீச்சி, இது என்ன பேச்சு? ஏதோ கண்ணயர்ந்து விட்டேன் என்பதற்காக இப்படியா கேலி பேசுவது என்றாள். அவளுக்கு பதிலளித்த தோழியர்கள், கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான திருவடிகளைக் கொண்ட சிவபெருமானை வழிபட தேவர்களே முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. நமக்கோ நம் வீட்டு முன்பே தரிசனம் தர வந்து கொண்டிருக்கிறான். அவன் சிவலோகத்தில் வாழ்பவன், திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன். நம்மை தேடி வருபவன் மீது நாம் எவ்வளவு தூரம் பாச வைக்க வேண்டும், நீயே புரிந்து கொள்வாயாக என்றார்கள். பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை.